என்ன செய்ய போகிறோம்னா ஹெல்த்தியான ஒரு aval kesari தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை அவல் தாங்க எடுத்திருக்கேன். அதுவே ஒரு கப்பில் எடுத்து கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும்போது நல்லா கலர் மாறக்கூடாது, ஓரளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வறுந்துடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். வறுத்தாச்சு. அவல் வறுத்துட்டு அதுலேயும் முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அதே முந்திரி திராட்சை நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுந்துடுச்சு. வாங்க அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். வறுத்த கடாயிலேயே அவல் எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்புலேயே தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு அளவு அவல் எடுத்திருக்கேன். அந்த அவல்லே 2 கப்பு தண்ணி வைக்க போகிறேன். வறுத்து வச்ச அவலை எடுத்து போய் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் போதும். இந்த பதத்துக்கு தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ பொடி பண்ணி வச்ச அவலை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கலரி விட்டுக்கலாம். மொத்தமாக கொட்டினா நல்லா கட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரி விட்டுக்கலாம். நல்லா கட்டியாகாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அவல் போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. அவல் நல்லா வெந்தது. இப்போயே அதில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அந்த கப்புலேயே அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருந்தேன், 2 ஏலக்காய் பொடி பண்ணி அதில் போட்டுக்கலாம். இதுக்கு கலருக்கு கேசரி பவுடர் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துக்குங்க. சேர்த்து கலர் பவுடர் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கேசரி நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப நெய் ஊற்றணும்னு இது கிடையாது. அவளுக்கு வந்து நிறைய நெய் ஊற்றினா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சை அதில் போட்டு நல்லா அதையும் கிளறி விட்டுக்கலாம். கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் அவல் கேசரி. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.